வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் மூலமா தனித்துவமா நமது மீனம் ராசிக்கான பிரத்யேக ராசி பலனை நாம தினமும் பார்த்துட்டு வரோம். மறக்காம நமது மீனம் டுடே ராசி பலன் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துறதுனால புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமா உடனடியாக கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, அப்போதான் முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் மாசி மாதம் பதினேழாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி எட்டு நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் அதிகாலை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று அதிகாலை இரண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். புனர்பூசம் நட்சத்திரத்திற்கு இன்று சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய், கும்பத்தில் குரு, சந்திரன், புதன் மற்றும் சூரியன். நமது மீனராசிக்கு இன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது, தினம் ராசிக்கு பதினோராம் இடத்தில் சனி, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு, புதன், சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை பன்னெண்டாம் இடத்தில் ஏற்பட்டுள்ளது. மிகுந்த நன்மை தரக்கூடியதாக நமது மீனராசிக்கு அமையும். இத்தகைய சிறந்த சூழ்நிலைகள், கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியான யோகமான நாள் என்று கூறலாம். நமது மீனராசி அன்பர்கள் நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போதான் இன்னைக்கு தினத்திற்கான முக்கியமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னா இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்துறது மூலமாக நமது வீடியோக்கள், புதிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக கிடைக்கப்படும். இன்னைக்கு உங்களுடைய திறமைகள் முழுவதுமே நீங்கள் வெளிக்கொணர்வீங்க. உங்களது திறமைகள் இன்னைக்கு மற்றவங்களுக்கு எளிதில் புரியும் வண்ணம் நீங்கள் வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அது இன்னைக்கு நீங்கள் சூப்பராக பயன்படுத்துவீங்க. இன்னைக்கு உங்களுடைய திறமை பளிச்சு பளிச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நீண்ட நாளாக யோசிச்சு வச்சிருந்த சில எண்ணங்கள், முடிக்க முடியாத எண்ணங்கள் இப்பொழுது உங்களுக்கு ஈடேறதுனால இன்னைக்கு நீங்க பழைய காரியங்கள், ஏற்கனவே யோசிச்சு வச்சிருந்த காரியங்களை முடிச்சு நிம்மதி பெறக்கூடிய, மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு ஆனந்தமான தினமாக கண்டிப்பாக அமைய பெறுவீங்க. அதன் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது மன ஆரோக்கியத்தை நீங்க பராமரிச்சு வச்சுக்கோங்க. பாசிட்டிவான திங்க சிந்தனைகள் மட்டுமே உங்கள் மனதில் இன்றைய தினம் இருக்கணும்.
இதுதான் இன்னைக்கு உங்களுடைய முதல் கட்ட தேவையா இருக்குங்க. கண்டிப்பா நீங்க இன்னைக்கு மன ஆரோக்கியத்தை பராமரிச்சிருங்க. பாசிட்டிவான சிந்தனைகள் இன்றைய தினம் மனதில் வச்சுக்கோங்க. இன்னைக்கு உங்களோட மனம்தான் வாழ்க்கையோட நுழைவாயில்ங்கிறத மறந்துடாதீங்க. நல்லது கெட்டது எல்லாமே மனசு மூலமா தானே வருது. அதனால இன்னைக்கு நீங்க மனசை மட்டும் பாசிட்டிவ் வச்சுக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளா, பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த தினமா கண்டிப்பா அமையுங்க. அதனால உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்குங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு விசேஷத்துல நீங்க குடும்பத்துடன் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் உள்ளதுங்க. அல்லது நீங்க தனியால் கலந்து கொள்ளக்கூடிய சில விருந்து விழாக்கள் கூட இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. அதன் மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பா அதிகரிக்குங்க. அதனால உங்களுக்கு நிம்மதியும் பெருகக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுடைய உடன் பிறந்தவர்கள், உங்களுடைய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் நீங்க நினைச்சதை விட அதிகமா உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய பழைய நண்பரை நீண்ட கால நீண்ட காலத்துக்கு பிறகு சந்திக்கக்கூடிய ஒரு நல்ல எண்ணம் இன்னைக்கு உங்களுக்கு காணப்படுங்க. அதை சந்தி சந்திச்சு மகிழ்றதுனால உங்களை இதய துடிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை அமைப்பெறுங்க. இன்றைய தினம் உங்களது பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு நீங்க முக்கியமா செய்ய வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க சிக்கனத்தை கடைபிடிக்கணுங்க. இன்னைக்கு தேவையில்லாத செலவுகளை உங்க ப்ரெஸ்டீஜுக்காக, அட இதை நம்ம சொல்லிட்டோமே, இதை செஞ்சே ஆகணுமேங்கிறத கடமைக்கு நீங்க செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாங்க. அதனால யாரும் நம்பி நீங்க இங்க வாக்கு கொடுக்க வேண்டாம். வாக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படுறது நல்லதுங்க. அதுக்குண்டான செலவுகளை பிளான் பண்ணி இன்னைக்கு நீங்க வாக்கு கொடுங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுடைய தலையில வந்து பெரிய செலவுகளை யாராவது கட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால சற்று விழிப்புணர்வுடன் இருங்க. அது மட்டும் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். செலவுகளை முடிஞ்ச அளவு இன்னைக்கு கட்டுப்படுத்துங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தருவதா அமையுங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலரோட உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான வாழ்க்கை கிடைக்க நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றிகள் பெறுங்க. அதனால உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பா மன மகிழ்ச்சி உண்டுங்க. இன்றைய தினம் உங்களது கிரியேட்டிவிட்டியும் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரும். நீங்கள் கிரியேட்டிவிட்டி அதிகமாக இன்றைய தினம் உங்களது காரியங்களில் செய்து உங்களது உற்சாகத்தை மேலும் அதிகரித்துக் கொள்வீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தடைப்பட்டிருந்த வருமானங்கள் கிடைக்காத, இதுவரை உங்களுக்கு ஜவ்வாக இழுத்து கொண்டிருந்த சில வருமானங்கள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதன் மூலமாக உங்களது நிதி நிலைமை மேம்படுறதுனால உங்கள் மன மகிழ்ச்சியில் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது பாதியில் நின்று போன கட்டிடப் பணிகளை இன்னைக்கு நீங்க தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. ஏற்கனவே பில்டிங் ஆரம்பிச்சு கட்ட ஆரம்பிச்சு பாதியிலே விட்டு போன சில பணிகளை இன்னைக்கு நீங்க தொடர்ந்து செய்யறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதன் மூலமாக சந்தோஷம் இருக்குங்க. இன்னைக்கு மகா சிவராத்திரிங்க. இறை வழிபாடு உங்களுக்கு நல்ல நன்மை தருங்க. இன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க கொஞ்ச நேரமாவது அர்ச்சனையில அல்லது பூஜையில கலந்துக்கங்க. உங்களுக்கு நல்ல நன்மைகள் இன்றைய தினம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களோட ஸ்டேட்டஸை காப்பாற்றணும்னு நீங்க நினைச்சு உங்க ப்ரெஸ்டீஜுக்காக நீங்க செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அது மட்டும் சற்று கவனமா இருக்கிறது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை தருவதாக அமையுங்க. இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க இன்னைக்கு தினத்துல அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் ஒயிட் மற்றும் சில்வருங்க.
மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஆறுங்க. நமது மீனராசி அன்பர்களுடைய நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு உங்கள் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷனும் நீங்கள் பெல் பட்டன் அழுத்துறது மூலமாக தான் உங்களுக்கு கிடைக்குங்க. அதனால கண்டிப்பாக பெல் பட்டன் அழுத்திக்கங்க. இன்னைக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பேச்சுக்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்னைக்கு நீங்கள் வாக்கு சாதுரியம் மூலமாக நல்ல ஒரு மேன்மையான தினத்தை அடையக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு கண்டிப்பாக அமையுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களது சிந்தனைகளிலும் விவேகம் இருக்குங்க. அதனால உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்க வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களோட வியாபாரத்துல நல்ல லாபங்கள் கிடைக்குங்க. இது வரைக்கும் உங்களுக்கு செயல்பாடுகளில் சில சுதந்திரம் இல்லாத சூழ்நிலை இருந்து வந்திருக்கலாம். அந்த சூழ்நிலைகள் இப்போ மாறுங்க. உங்களுடைய கட்டுப்பாடுகளை இன்னைக்கு தளர்றதுனால உங்களுக்கு கண்டிப்பா நீங்க சுதந்திரமா இன்னைக்கு செயல்பட முடியும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் இன்னைக்கு அதிகரிக்குங்க. ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். மனதிற்கு பிடித்த நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய உங்களுக்கு அந்த வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக்கலாம். நீங்க இது வரைக்கும் உங்களுக்கு செயல்பாடுகள்ல சில கட்டுப்பாடுகள் இருந்து வந்திருந்தாலும் அது இப்போது நீங்கி உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினம் அமைப்பெறதுனால நீங்க உங்களது அனைத்து காரியங்களும் சிறப்பாக செய்ய வாய்ப்புகள் இப்போது அதிகமா இருக்குங்க. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நமது சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் முதல் அழுத்துறதன் மூலமா நமது வீடியோக்கள் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட தினமும் கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்கு அப்படின்றத நாங்கள் அறிஞ்சுக்க ஆவலாக தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்காட்டி என்ன பிடிக்கலன்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. கண்டிப்பாக நமது வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அது உதவியாக இருக்கும். Thank you friends, have a wonderful day.